அது என்னமோ தெரியல, சின்ன வயசுலேருந்தே அல்வானா ரொம்ப பிடிக்கும். எப்பெல்லாம் அல்வா சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் இந்த ஹெல்த்தியான அல்வாவை டக்குன்னு ரெடி பண்ணிவிடுவேன். இதுக்கு ஃபஸ்ட்டு 1 கப் ராகி மாவை அரை கப் தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு 2 கப் தண்ணி சேர்த்து 4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். 4 மணி நேரம் கழித்து மாவை நல்லா கையால் பிசைஞ்சு 5 நிமிஷம் விட்டுட்டா பால் மட்டும் தனியாக கிடச்சிடும். இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ண 1 கப் நிறைய வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி சேர்த்து வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிட்டேன். கடாயில் 7-8 முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ரெடி பண்ணி வச்ச ராகி பாலோட ஓரளவுக்கு சூடாறின வெள்ளை கரைசலையும் சேர்த்து மிதமான தீயில கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது கொஞ்சம் கெட்டியாய் வரும்போது ஒரு பிஞ்ச் உப்பு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்துட்டேன். அல்வா கெட்டியாய் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்பூனாக 4 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கடைசியாக இதில் வறுத்த வெள்ளை எள்ளு கொஞ்சமாக சேர்த்துட்டேன். அல்வா நல்லா சுருண்டு வந்ததும் ஏற்கனவே நெய் தடவி செட் பண்ண பவுலில் சேர்த்துட்டேன். இது நல்லா செட் ஆனதும் பீஸ் போட்டு எடுத்தால் அருமையான ராகி அல்வா ரெடி.